கடவுளே, இவளை எப்படி நான் அன்னைக்கு மனசுல நினைக்காம போனேன்? என் சுயநலம் தானே பெருசா தெரிஞ்சிருக்கு. எனக்கு முன்னாடி கல்யாண வயசுல ஒரு அக்கா இருக்காளே, நான் இப்படி அவசரப்பட்டு என் லவரோட போய் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அவளுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? ஊர்ல உறவு முறைக்குள்ள நாலு பேர் என்ன பேசுவாங்க? எதுவுமே யோசிக்க தோணலையே. எவ்வளவு செல்ஃபிஷா இருந்திருக்கேன். நினைக்க நினைக்க நிதிலாவுக்கு அழுகை வரும் போலிருந்தது. அக்கா கோவில் குருக்களிடம் ஏதோ பேசிக்கொண்டிருக்க அவள் பார்வையில் படாது கொஞ்சம் தள்ளி ஒரு கல் தூணின் பின்னே ஒதுங்கி நின்று கொண்டாள். கோவில் பிரகாரத்தை மூன்றாவது சுற்று சுற்றி கொண்டிருந்த அக்காவை கண்ணிமைக்காமல் பார்த்தாள் நிதிலா. அப்படியே இருக்கிறாள். இந்த இரண்டு வருடங்களில் கொஞ்சமும் மாறவே இல்லை. சிம்பிளான காட்டன் புடவை, அமைதியான முகம், சின்னதாய் ஒரு ஸ்டிக்கர் பொட்டு, தலையில் கொஞ்சமே ஒரு இணுக்காக மல்லிகைப்பூ, கையில் பூஜை கூடை, அதில் கொஞ்சமும் வெளித்தெரியாது அழகாய் அமைத்த பூ மற்றும் பூஜை பொருட்கள், வேகமில்லாத நிதானமான நடை, வாயில் முணுமுணுக்கும் ஸ்லோகம் என்று அக்கா மாறவே இல்லை. அன்று பார்த்தது போலவே இருக்கிறாள். நிதிலா திருமணம் செய்து கொண்ட சூழலும் பதட்டமும் அவள் அக்கா என்ன அனைவரையும் அனைத்தையுமே அவளுக்கு மறக்கடித்தது. அவள் உடலில் உள்ள ஹார்மோன்கள் உண்டாக்கிய புயலில் காதல் ஒன்றே ஜீவிதமானது அன்று. அவர்களுடைய காதல் விஷயம் ஆரவ் வீட்டில் தெரிந்து போய் அவன் அப்பா அவசர அவசரமாய் வேற ஒரு பெண் பார்த்து நிச்சயம் செய்துவிட உடனடியாய் கல்யாணம் செய்து கொள்வது தவிர்க்க முடியாத விஷயமாய் போனது. எதுவுமே யோசிக்க நேரமில்லை. வீட்டில் லைப்ரரிக்கு போயிட்டு வரம்மா என்று சொல்லிவிட்டு போட்டிருந்த உடையோடு எண்ணெய் வடியும் முகத்துடன் கிளம்பி போய் கல்யாணம் செய்து கொண்ட பெண் அநேகமாய் இவள் ஒருத்தியாகத்தான் இருப்பாள். கோவிலில் நான்கைந்து நண்பர்கள் நின்று கைத்தட்ட திருமணம் அவர்களுக்கு இனிதே முடிந்த போது எல்லா கவலைகளும் முடிந்து போய்விட்டதாகத்தான் அன்று தோன்றியது நித்திலாவுக்கு. ஆனால் உண்மையில் நடந்ததோ? அப்பா நடுக்கூடத்தில் நின்று கத்தினார். அம்மா பேச மாட்டாது கிச்சனுக்குள் போய் அமைதியாய் அழுது கொண்டிருக்க, அக்காவோ மாலையும் கழுத்துமாய் நின்ற எங்களை உள்ளே கூப்பிடுவதா வேண்டாமா என்று குழப்பமாய் அப்பா முகத்தை பயமாக பார்த்தபடி நின்றிருந்தது இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அப்போதும் தோன்றவில்லை தான் தன் அக்காவுக்கு எத்தனை பெரிய துரோகம் இழைத்து விட்டோம் என அவளுக்கு அன்று புரியவில்லை. அப்பா மேல்தான் கோபம் வந்தது. அவருக்கு இணையாக திருப்பியும் கத்தத் தோன்றியது. மாலையும் கையுமாக ஆத்திரத்தை அடக்கி கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து விட்டு, இங்க நின்னா மரியாதை கிடைக்காது, வாங்க போலாம் என்று ஆரவின் கைப்பிடித்து வெளியே இழுத்து வந்து விட்டாள்.
மன்னிச்சிடு மன்னிச்சிடுங்கப்பா என்று ஒரு வார்த்தை அவள் கீழிறங்கி சொல்லியிருக்கலாம், சொல்லவில்லை. அன்றைக்கு அங்கிருந்து கிளம்பிய பிறகு அதுதான் மனதில் திரும்ப திரும்ப அவளுக்கு தோன்றிக் கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது யோசிக்கும் போது அக்காவிடம் மன்னிப்பு கேட்காததுதான் பெருங்குற்றமாய்ப்படுகிறது. அக்கா என பெருங்குரல் எடுத்து அவளை கட்டிக்கொள்ளாமல் போனது மனதுக்குள் குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்துகிறது. ஆரவின் வீட்டிலும் பெரிய சண்டைதான் நடந்தது. ஆறு நாளைக்கு ஆரவின் கூட வேலை பார்க்கும் ஒருவர் வீட்டில்தான் தங்கினார்கள். ஆறாம் நாள் முடிவில் ஆரவின் வீட்டிலிருந்தே ஆள் அனுப்பி கூப்பிட்டு அனுப்பினார்கள். ரெண்டு பேரும் பேசாம வீட்டுக்கு வந்து சேருங்க, இப்படி வேற எங்கேயாச்சும் தங்கி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தாதீங்க என கோபத்தை குறைத்து கொள்ளாத முகத்துடன் வரவேற்றார்கள். ஒரு வழியாக அவர்களின் சந்தோஷ குடித்தனம் ஆரவின் வீட்டில் துவங்கியது. நிதிலா அந்த வீட்டுக்கு கால் வைத்த அடுத்த வாரத்தில் ஆரவுக்கு இரட்டை சம்பளத்துடன் பதவி உயர்வு வந்தது. கம்பெனி கல்யாண பரிசாய் கார் ஒன்றும் கொடுத்தது. மதுரை கிளைக்கு மொத்த பொறுப்பாய் இவனை நியமித்தது. ஆரவின் அப்பாவும் அம்மாவும் இவளை தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடினார்கள். எங்க மருமக வந்த நேரம், எங்க மருமக வந்த நேரம் என்று ஊரெல்லாம் சொன்னார்கள். நித்திலாவும் மதுரைக்கு மாற்றல் கேட்டு வாங்கி கொண்டாள். இருவரும் மதுரையில் குடியேறினார்கள். வீட்டை பிரிந்து வந்த சோகம் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து வாழ்க்கையின் சந்தோஷ தருணங்களை ஒவ்வொன்றாய் அனுபவிக்க ஆரம்பித்தாள் நிதிலா. அவள் வாழ்க்கையே உற்சாகமாய் சுழல்வதாய் தோன்றியது அவளுக்கு. ஆறு மாதங்கள் கழித்து மாலினியை எதேச்சையாய் மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்து அவளுடன் பேசிக் கொண்டிருந்த போதுதான் நிதிலாவுக்கு தன் திருமணம் செய்திருக்கும் விளைவுகள் புரிய ஆரம்பித்தது. எனக்கே சொல்ல கஷ்டமாத்தான் இருக்கு நித்திலா, ஆனா மறைச்சு என்ன ஆக போகுது சொல்லு. உங்க அக்காவை பார்க்க வரவங்க எல்லாரும் உன் விஷயம் தெரிஞ்சதும் வந்த சூடு தெரியாம மறைஞ்சு ஓடிடுறாங்க. உங்க அம்மா பாதி ஆளாயிட்டாங்க. மிथिலாவும் எங்களோடெல்லாம் பேசுறத பழகிறதையே நிறுத்திட்டா. உங்க அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருக்காரு, எதுவும் கூடுற மாதிரி தெரியல என்று மாலினி சொல்ல சொல்ல நிதிலாவுக்கு குற்ற உணர்ச்சி தலைவிரித்தாடியது. மாலினியும் ஏதேதோ சொல்லிக்கொண்டே போனாள். அதன் பின் அவள் சொன்னது எதுவுமே நிதிலா காதில் விழவில்லை. எவ்வளவு சிறு பிள்ளைத்தனமாய் ஒரு காரியம் செய்துவிட்டேன் என்று நொடிந்து போனாள். அன்றைக்கு இரவு அழுதது போல நிதிலா என்றைக்கும் அழுததில்லை. கண் முன் அக்கா வந்து நின்று, இப்படி செஞ்சிட்டியடி நிதிலா, இது உனக்கே நியாயமா என கேட்பது போலிருந்தது. ஆரவ் எவ்வளவோ சமாதானம் செய்தும் நிதிலாவுக்கு நிம்மதியாகவில்லை. அக்காவுக்கு போன் அடித்து பேசிவிடலாமா என நினைத்தாள். ஆனால் நிச்சயமாக அக்கா எடுக்க மாட்டாள் என நினைத்தாள். அதனால் உடனே ரயில் பிடித்து சென்னை போய் அக்காவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் போலிருந்தது. அவள் தோளில் சாய்ந்து அழ வேண்டும் போல்தான் இருந்தது.
தான் செய்த தவறுக்கு விமோசனமே கிடையாது என்று தோன்றியது. அம்மாவுக்கு போன் செய்தால் அம்மாவும் அப்பாவை மீறி தனது போனை எடுக்கப் போவதில்லை என நன்றாக தெரியும். மாலினியின் போனுக்கு அடித்து மிதிலாவிடம் பேசலாம் என போட்ட திட்டம் தவிடு பொடியானது. ஏனெனில் மாலினி என் தோழி என்பதால் அக்கா பேசுவதை நிறுத்திவிட்டாளாம். எப்படியாவது எங்காவது அவளை நேராக பார்த்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என தீர்மானித்துக் கொண்டது அடுத்தடுத்து தள்ளி போய் இதோ ஒன்றரை வருடம் போல் ஓடிப்போய்விட்டது. போன வாரம்தான் ஆரவுக்கு மறுபடி சென்னை பிரான்ச்சுக்கே மாற்றல் வர சென்னைக்கே நிரந்தரமாய் வந்தாயிற்று. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் அக்கா இந்த கோவிலுக்கு வருவது நித்திலாவுக்கு நன்றாக தெரியும். இன்று அவளை பார்த்து பேசிவிடும் முடிவுடன் தைரியமாய் கிளம்பி வந்துவிட்டாள். ஆனால் அவளை பார்த்த பிறகு அவள் முன் போய் நிற்க தைரியம் சுத்தமாய் தொலைந்து போயிற்று. சுவர் மறைவில் ஒதுங்கி நின்று அவளை பார்க்க செய்துவிட்ட தவறை நினைத்து தன்னையே நொந்து கொள்ள நேரிட்டது. இப்படி அக்காவிடம் இருந்தே ஒளியும் நிலைக்கு ஆகிவிட்டதே. கடவுளே, அக்காவிடம் பேசுகிற தைரியத்தை எனக்கு கொடு. மௌனமாய் பிரார்த்தித்துக் கொண்டாள் நிதிலா. அக்கா பிரார்த்தனைகள் முடிந்து உண்டியில் காசு போட்டுவிட்டு கோவிலின் முன்பிருந்த சிமெண்ட் பெஞ்சில் சம்மணமிட்டு உட்கார்ந்தாள். அவள் முகம் எப்போதும் இல்லாத அமைதியுடன் இருப்பது போலிருந்தது. இப்போதுதான் சரியான தருணம், போய் பேசலாம் என்று தோன்றியது. அவசரமில்லாது மெதுவாய் நடந்து சிமெண்ட் மேடையில் சம்மணமிட்டு உட்கார்ந்திருந்த அக்கா முன் போய் நின்றாள். அக்கா இவளை கவனிக்கவில்லை. தலை குனிந்து தரையில் ஏதோ வரைந்து கொண்டிருந்தாள். அடுத்து என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதயம் துடிப்பது அவளுக்கே தெளிவாய் கேட்டது. அப்படியே திரும்பி ஓடி போய் விடலாமா என்று கூட குழந்தைத்தனமாய் யோசித்தாள். நிழல் பார்த்து அக்காவாய் நிமிர்ந்தாள். அதிர்ச்சியில் முகம் அப்படியே நின்று போனது அவளுக்கு. அனிச்சையாய் முகம் மலர்ந்தாள். மௌனமாய் தலையசைத்தாள். எப்படிக்கா இருக்க? அக்கா முகத்தில் சிரிப்பு தானாய் ஒட்டி கொண்டது. பிரிந்து போன இழந்து போனதாய் நினைத்த ஆத்ம தோழியை மறுபடி சந்தித்த பெண்ணாக துள்ளினாள். ம், சந்தோஷமா இருக்கேன். நித்திலா, நீ தானா இது? இல்ல நான் ஏதாவது கனவு காண்றேனா? எப்படிமா இருக்க என்று பாசத்துடன் கேட்டாள். ம், இருக்கேன்க்கா. என்னடி சொரத்தே இல்லாம பேசுற? எவ்வளவு நாளைக்கு அப்புறம் பாக்குறோம். இப்படியா இஞ்சி துணை குரங்கு மாதிரியே முகத்தை வச்சுப்ப? உட்காரு முதல்ல. கையை பிடித்து இழுத்து தன் பக்கத்தில் உட்கார வைத்தாள். ஐ, மருதாணிலாம் வச்சிருக்கடி, டிசைன் ரொம்ப அழகா இருக்குடி, வலது கையில அழகா வச்சிருக்க, யாரடி வச்சு விட்டா? அப்பெல்லாம் மருதாணி வச்சுக்க மாட்டேன்னு எப்படி இடம் பிடி அடம் பிடிப்ப? கட்டாயப்படுத்தி நானே வச்சு விடுவேன். அதுக்கப்புறம் எங்கேயாவது அதை போய் ஈசி விட்டுட்டு அரைகுறையா செவந்த கையோட வந்து நிப்ப. ஒரு தடவை கூட உன் கை முழுசா செவந்ததே இல்லை. எல்லாத்துலயும் உனக்கு அவசரம் தான் நித்திலா.
அரண்ட நெஞ்சம் அக்கா என்ன அர்த்தத்தில் சொல்கிறாள் என்று சிந்தித்தது. என்னடி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற, சொல்லு, எப்படி இருக்காரு உன் அவரு? ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்க போ பாக்குறோம், ஏதாச்சும் விசேஷம் எதுவும் உண்டா என கண் சிமிட்டினாள் அக்கா. இவளால் எப்படி இத்தனை கலகலப்பாய் பேச முடிகிறது? பார்த்தவுடன் முகத்தை காட்டுவாள் என எண்ணினேனே, பேசாமல் விடுவிடுவென நடந்து சென்று விடுவாள் என நினைத்தேனே. வெளிப்படையாய் இப்படி பேசிவிட்டு உள்ளுக்குள் அழுது கொண்டிருப்பாளோ, சபிப்பாளோ? உள்ளே குதர்க்கமாய் வேறு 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 யோசனை ஓடியது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அப்புறம் என்னடி விஷயம்? உன் முகத்துல சந்தோஷத்தையே காணுமே. அவரோட வந்திருக்கியா இல்ல தனியாத்தான் வந்தியா? வாழ்க்கை பிரச்சனை எல்லாம் ஓடுதா என்று அன்போடு கேட்டாள் அக்கா. இல்லக்கா, நான் எப்பவும் போலத்தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. சிரிக்க முயன்றாள் நிதிலா. அப்ப சரி என்று சொல்லிவிட்டு திரும்பி நவக்கிரகங்களை சுற்றி கொண்டிருந்த பெண்களை ஒரு பார்வை பார்த்தாள். பின் மீண்டும் இவளிடம் திரும்பி, நித்திலா, நீ மாலையும் கழுத்துமா வந்து நின்ன அன்னைக்கு நான் உன்னை வீட்டுக்குள்ளேயே கூப்பிடல, உனக்காக அப்பாட்ட பேசலன்னு உனக்கு கோவம் அதானே என்றாள். கண்ணோரங்களில் நீர் துளிர்த்திருந்தது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் எதிராளிக்கு எத்தனை கொடுமை செய்யும் என்று இப்போதுதான் புரிந்தது. நித்திலா அக்காவையே பார்த்தாள். இவள் முன் நானெல்லாம் எந்த மூலைக்கு? இத்தனை உயர்வான பெண்ணுக்கு இப்படி அவசரப்பட்டு ஒரு துரோகம் இழைக்க என்னால் எப்படி முடிந்தது? அக்கா, நீயா ஏதாச்சும் நினைச்சுக்காதன்னு இப்பதானே சொன்னேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனால உனக்கு அப்படி தோணுது, அவ்வளவுதான். இப்போதும் அவளிடம் மன்னிப்பு கேட்கும் தைரியம் நித்திலாவுக்கு வரவில்லை. இல்ல நித்திலா, உன் கோவம் நியாயம்தான். ஆனா அந்த நிலைமையிலையும் என்னாலையும் என்ன பண்ண முடியும் சொல்லு? அப்பா முகத்தை பார்க்கவே பயமா இருந்தது. நீயா வாசப்படியில நிக்கிற, அம்மாவும் பேசுற நிலைமையிலேயே இல்ல. நானா முடிவெடுக்க என்னால முடியல நித்திலா, அதனால்தான் அப்படியே நின்னுட்டேன். ஆனா நீ போனப்புறம் அப்பா கிட்ட எவ்வளவு சண்டை போட்டேன் தெரியுமா? உன்னை திரும்பவும் வீட்டுல சேர்த்துக்க சொல்லி எவ்வளவோ கெஞ்சினேன்னு எனக்குத்தான் தெரியும். ஆனா என்னால முடியலடி நித்திலா, அப்பாவை சமாதானப்படுத்த என்னால முடியல. ரொம்ப கில்ட்டியா இருக்குடி. அக்கா பேசிக்கொண்டே போனாள். ஒவ்வொரு வார்த்தையும் நித்திலாவை கன்னத்தில் அறைந்தது போல் இருந்தது. அக்கா பிளீஸ், அப்படிலாம் சொல்லாத. நீ கில்ட்டியா ஃபீல் பண்ற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணலக்கா. எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்ல, போதுமா?
கண்களிடையே ஒரு நீர்த்துளி வழிந்தோடியதை அக்கா கவனிக்கவில்லை. ஒரு நிமிடத்திற்கு இருவரும் பேசவில்லை. கோவில் பிரகாரத்து டியூப்லைட்டுகளில் பூச்சிகளின் மோதும் சத்தம் அபஸ்வரமாய் கேட்டது. அப்போ சொல்லு நித்திலா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? உன் முகத்துல அந்த பழைய துள்ளல்லாம் காணுமேடி. எவ்வளவு எந்துவா இருப்ப? அக்கா கிட்ட பேசுற மாதிரியா நீ பேசுற? யாரோ மூணா மனுஷிக்கிட்ட ஏதோ பாத்துட்டோமேன்னு பேசுற மாதிரில இருக்கு. அக்கா முகத்தில் நிஜமான அக்கறை தெரிந்தது. இதற்கு மேலும் தயங்குவது அபத்தம் என்று தோன்றிற்று நித்திலாவுக்கு. சொல்றேன்க்கா, நீ கில்ட்டியா ஃபீல் பண்றதை விட நான் தான்க்கா கில்ட்டியா ஃபீல் பண்ணணும். முதல்ல நீ தான் என்னை மன்னிக்கணும் என்றாள். என்னடி புரியலையே என்றாள் அக்கா. அக்கா, வெளிப்படையா நீ இப்படி பேசினாலும் உனக்குள்ள எவ்வளவு ஆழமான காயம் இருக்குன்னு எனக்கு தெரியும்க்கா. அதுக்கு நான் தானே காரணம்னு எனக்கு தெரியும். அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன். ஆனா உன்னை பார்த்த அப்புறமும் உன்கிட்ட பேசினப்புறமும் தான் நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு எதிர்பார்க்கறது எவ்வளவு கேவலம்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் கேக்குறேன், என்னை மன்னிப்பியாக்கா? கடைசி வாக்கியத்தில் முழுதாய் உடைந்து போய் அக்கா மடியில் சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். அக்காவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏ நித்திலா, என்னடி சொல்ற நீ? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அப்படி என்ன தப்பு செஞ்சிட்ட நீ? நித்திலாவின் முகம் தொட்டு நிமிர்த்தினாள். நித்திலாவால் அவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. கண்ணீர் மறைந்தது. எதுவும் பதில் சொல்லாது தலை குனிந்து கொண்டாள். மனசு இப்போது லேசாகி இருந்தது. சுய இரக்கம் குறைந்து போயிருக்க அக்காவிடம் இயல்பாய் பேச முடிந்தது. எப்படிக்கா இவ்வளோ பெரிய சோகத்தோட உன்னால இப்படி சிரிக்க முடியுது? உன் ஒவ்வொரு சிரிப்பும் என்னை கொல்லுது தெரியுமா? என்னோட செல்ல அக்காவோட வாழ்க்கைய இப்படி பாழாக்கிட்டியே, நீ நல்லா இருப்பியான்னு எனக்கு நானே சாபம் கொடுத்துப்பேன். பொண்ணுக்கு பொண்ணே தான் எதிரின்னு சொல்றதெல்லாம் உண்மைதான் போல இருக்குக்கா. ஓடி போய் கல்யாணம் செஞ்சுக்கிறப்போ அப்பா என்ன செய்வாரு, அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு நிறைய யோசிச்சேன். ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் உன்னை பத்தி, உனக்கு ஆக வேண்டிய கல்யாணத்தை பத்தி நான் யோசிச்சு கொஞ்சம் நிதானப்பட்டிருக்கலாமேன்னு கில்ட்டியா இருக்குக்கா விசும்பினாள் நிதிலா. அக்கா வழக்கம் போல் சிரித்தாள். நீ இன்னும் குழந்தை தாண்டி என்று வாஞ்சையோடு அவள் தோளை தட்டினாள். என்னக்கா இன்னும் இப்படியே பேசுற? இதுக்கு பதிலா என்ன நாலு வார்த்தை திட்டிடேன், பலார் பலார்னு கண்ணங்கண்ணமா அரைஞ்சிடேன். ஏன் இப்படி என்ன சிரிப்பாலேயே கொல்றக்கா? நித்திலா, நான் எதுக்குமா உன்னை திட்டணும்? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. படிச்சதில்லையாடி நீ?
உன் வயசு கோளாறுல நீ செஞ்ச கல்யாணத்தினால என்னை எவனுக்கும் பிடிக்கலன்னா அது யாரோட நஷ்டம்டி? நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணலையே. அதனால நான் இதெல்லாம் மனசுல நினைக்கிறது கூட இல்லடி. அதது காலம் வந்தா தானா நடக்கும். இதத்தான் நான் அம்மா அப்பா கிட்ட டெய்லி சொல்லுவேன். முப்பத்தஞ்சு வயசுக்கு கல்யாணம் ஆகலன்னு உறவுக்காரங்க கூட இந்த காலத்துல கூட இப்படி அம்மா அப்பா மாப்பிள்ளை பாக்கட்டும்னு உட்கார்ந்துருக்கா பாரு, அவ தங்கச்சி பண்ண மாதிரி இவளும் ஒரு லவ் பண்ணி கல்யாணம் செஞ்சுக்க துப்பில்லையான்னு அவங்க பேசுறதெல்லாம் என் காதுல விழுந்துட்டு தான் இருக்கு. ஆனா எனக்கு லவ் பண்ண தோணலையேடி. எனக்காக டெய்லி ஏதாவது ஒரு வரனை கொண்டு வர அப்பாவுக்கு இன்னும் மதிப்பு கொடுக்கணும்னு தோணுதே என்று சொல்லி வானத்தில் வந்த நிலாவை வெறித்து பார்த்தாள். நிதிலாவுக்கு அக்காவை பார்த்து இன்னும் பாசம் பொங்கியது. அடுத்த வாரமே தன் கணவனிடம் பேசி அவன் வழி உறவுகளில் பேசி தன் அக்காவுக்கு தானே மாப்பிள்ளை பார்க்கும் படலத்தில் இறங்கினாள். மூன்றே மாதம்தான் அவள்தான் அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்தாள் என்ற சுவடே தெரியாது. அக்காவை அவள் பார்த்த மாப்பிள்ளை சென்று பார்த்து திருமணமாகி இப்போது அக்கா செட்டில் ஆனாள் என்பதை கேட்டு அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என அவள் அக்கா இன்றும் நினைத்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளுக்கு தீங்கு இழைத்தவளும் நன்று கொடுத்ததும் இரண்டுமே நிதிலாதான் என அறியாது.